அன்புடன் அழைக்கிறோம். கேப்டன் யோகன்ராஜ் அவர்கள்.
ஜூம் பண்ணாதுல ரொம்ப.
நடுவர்கள் அனைவரும் சிறப்பாக பணியாற்றினார்கள். அவர்களை கௌரவிக்கும் வண்ணமாக நமது மண்ணின் மைந்தர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள். தாமசன நடுவர் குழுவினர் அனைவரும் ஸ்டேஜ் அருகே வரும்படியாக கேட்டுக்கொள்கிறோம்.
இது எனக்கு அது பரிசுலேயே கணக்கு எடுக்கல.
மேல மேல ஸ்டேஜுக்கு வந்துருங்க, அந்த பக்கம் ஸ்டேஜ் மேல வாங்க.
எடுத்துட்டு வரும்போது தானே வாங்கி தந்ததா?
சார் வல்லவராயன் சார் அவர்களுக்கு பீட்டர் ஜான்ராஜ் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள். அடுத்ததாக நமது சுரேஷ்குமார் சார் அவர்களுக்கு நமது கேப்டன் முன்னாள் கேப்டன் ஜான் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள். அடுத்ததாக பொன்ராஜ் சார் அவர்களுக்கு
ஆ, என்னதுல? ஆமாம், இது லைவுக்குள்ள போகுது. அது லைவுக்குள்ள இது லைவுக்குள்ள வரலா?
ஜே எஸ் சார்லஸ் ராபின் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள்.
லைவுக்குள்ள வரல, தள்ளி போ.
அதன் பின்னர் மதன் சார் அவர்களுக்கு யோவான்ராஜ் யோவான்ராஜ் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள். அதன் பின் சூர்யா சார் அவர்களுக்கு ஏசுதாசன் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள். சூர்யா சார் அவர்களுக்கு ஏசுதாசன் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள். அதன் பின்னர் பிரகாஷ் சார் அவர்களுக்கு யோசேப்பண்ணன் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள். தாமஸ் அண்ணன் அவர்களுக்கு நமது முன்னாள் கேப்டன் திரு அற்புதராஜ் அற்புதராஜ் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள். இப்போது யோசேப்பு அண்ணன் அவர்கள் தாமஸ் அண்ணன் அவர்களுக்கு சந்தன மாலை அணிவித்து கௌரவிப்பார்கள்.
சுரேஷ் சார் அவர்களுக்கு பீட்டர் ஜான்ராஜ் அவர்கள் சந்தனமாலை அணிவித்து கௌரவிப்பார்கள். சுரேஷ் சார் வராங்க. எந்த கிரவுண்ட்ல பார்த்தாலும் தங்கம் தாத்தாவை பார்க்கலாம். மேல உப்புனை சேர்ந்த தங்கம் தாத்தா அவர்களுக்கு சின்னத்திரன் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள். இப்ப சுரேஷ் சார் அவர்களுக்கு பீட்டர் ஜான்ராஜ் அவர்கள் சந்தனமாலை அணிவித்து கௌரவிக்கிறார்கள். நமது போட்டிக்கு அயராது உழைத்த சின்னத்துறை அண்ணன் அவர்களின் தந்தை குணசிங்கண்ணன் அவர்களை ஸ்டேஜுக்கு வரும்படியாக அன்புடன் வரவேற்கிறோம். இப்பொழுது தங்கம் தாத்தா அவர்களுக்கு சின்னத்துறை அண்ணன் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள். குணசிங் அவர்களுக்கு எஸ் தவசிமணி அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள். சிறந்த முறையில் பந்தல் அமைத்து தந்த நமது புதுத்தான் குடியிருப்பை சேர்ந்த பந்தல் அமைப்பாளர் முருகனண்ணன் அவர்களுக்கு நமது மண்ணின் மைந்தர் ஜான் பி ஜான் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள். மேலப்புரணியில் சிறப்பாக விளையாடிய ஜெபிஸ், மணிஷ், ஜெபஸ்டின் மூன்று பேர் ஸ்டேஜுக்கு வாங்க. செல்வின், சிறந்த ஆட்டக்காரர் செல்வின்.
ஏ எங்க பாருங்கெல்லாம், எங்க பாருங்க, லைவ் இங்க ஓடுது.
அடுத்ததாக மணிஷ் அவர்களுக்கு பீட்டர் ஜான்ராஜ் அவர்கள் கொண்டாடி பொருத்தி சந்தனமாலை அணிவித்து கௌரவிப்பார்கள். சிறந்த ஆட்டக்காரர்கள் ஜெபிஸ் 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 அவர்களுக்கு ஜான் அவர்கள் சந்தனமாலை அணிவித்து கௌரவிப்பார்கள்.
சரியா போச்சுலா? சரி, பிரைஸ் விட்டுருக்கு நேரம் அது.
பானாங்குளம் அணியினர் வந்து பரிசினை பெற்று செல்லும்படியாக அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். முதல் பரிசை தட்டி சென்ற பானான்குளம் அணியின் கேப்டன் பரிசு தொகையையும் கோப்பையும் பெற்று செல்லுமாறு அன்புடன் அழைக்கிறோம். இரண்டாவது பரிசை தட்டி செல்லும் ஜேஎம்டி மேலப்பூரணி அவர்களுக்கு நமது மண்ணின் மைந்தர் முன்னாள் கபடி வீரர் நோவா நாடார் அவர்கள் பரிசு தொகையினையும் கோப்பையினையும் இப்போது வழங்குவார்.
அவர் வீட்டுல தூங்கிட்டு
அப்படியே
இந்த ப்ளூ கலர்
ஆ கொடுத்துருங்க. முதல் பானான்குளம் அணியினர் ஸ்டேஜுக்கு வாங்க. அப்படியே உள்ள வாங்க, எல்லாரும் உள்ள வாங்க. சிறந்த முறையில் விளையாடி தனது திறமைகளை வெளிப்படுத்திய பானான்குளம் அணியினருக்கு எங்கள் ஃப்ரீடம் பாய்ஸ் ஸ்போர்ட்ஸ் கிளப் மூலமாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். சிறந்த முறை சிறந்த ஆட்ட நாயகன் பானான்குளத்தை சேர்ந்த சங்கர் அவர்களுக்கு நமது ஊரை சார்ந்த சாமுவேல் அவர்கள் சந்திரமாலை அணிவித்து கௌரவிப்பார்கள். போட்டோ எடுத்துடுங்க.
சிறந்த முறையில் விளையாடினார்கள். அப்படியே பரிசு தொகையினையும் கோப்பையினையும் பெற்றுக் கொள்ளும்படியாக அன்புடன் அழைக்கிறோம். அப்படியே ஸ்டேஜுக்கு வந்துருங்கண்ணே. அவர்களுக்கு பரிசு தொகையினையும் கோப்பையினையும் நமது மண்ணின் மைந்தர் கான்ட்ராக்டர் யோசேப்பு அவர்கள் வழங்குவார்கள். வாங்கண்ணே, பரிசு கோப்பை வாங்கிட்டு போயிருங்க. சங்கர்ண்ணா ஸ்டேஜுக்கு வாங்க. முதல் பரிசினை தட்டி செல்லும் பானாங்குளம் அணியினருக்கு நமது யோசேப்பு அவர்கள் பரிசு தொகையினையும் பரிசு கோப்பையினையும் வழங்குவார்கள். பைசா கொடுக்கட்டு வாங்கிக்கிறேன். பெற்றோமா பெற்றோமா
ஆ என்ன முடிஞ்சிட்டு எவ்வளோ பேசுனீங்க?
போட்டோ எடுக்கணும், எடுத்துக்கோங்க.
சின்ன கப்பு இல்லை பாருங்க, சின்ன கப்பு எடு.
ஆ சரிண்ணே.
எனக்கு என்ன தெரியாது.
ஆ ஆ யார்கிட்ட வாங்கணும்?
லைவே தட்டிக்கிட்டு இருக்கு.
கிப்சன் அந்த அவங்ககிட்ட தானோ? ஐயோ வீட்டில் போய் தூங்கிட்டாங்களாம். இங்கே வேறு யார் இருக்கான்னு தெரில.
இவ்வளோ நேரம் இவ்வளோ நிமிஷம் ஓடிருக்கு.
அது கேட்டதுக்கு அவி தான் பொறுப்பு அப்படின்ட்டாங்க. ஆ ஆ முதலே போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். மேட்ச் நடத்துறது இருக்காவ வே பேசி பார்க்க பேசி பார்த்துட்டு உங்களுக்கு ஃபோன் அடிக்க. ஆ சரிண்ணே. நான் லைவ் முடியல, ப்ரைஸ் தான் கொடுத்துட்டு இருக்கேன்.
சங்கர்ண்ணா லைட்டா மேலே வந்து பரிசு தொகை மேலே வந்து வாங்கிடுங்க.
ஆ ஆ சரி சரி. ஆ
முதல் பரிசினை வழங்கிய மேல உப்புனை சார்ந்த இளைஞர்களின் எழுச்சி நாயகன் எங்கள் அண்ணன் திரு ஜி சின்னத்துரை அவர்கள்
ஆமாம் ஆமாம். ஆமாம். சரிண்ணே. நான் நான் ஆ நான் பேசுகிறேன். ஆமாம் ஆமாம். குணசீலண்ணா குணசீலண்ணா குணசீலண்ணா.
பரிசு தொகையினை இப்போது வழங்குவார்கள்.
ஆமாம் ஆமாம். குணசீலன் நவீதாண்ணா.
இளைஞர்களின் எழுச்சி நாயகன்,
ஆமாம் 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 ஆமாம்.
அனைத்து ஊர்களுக்கும் பரிசுகளை அள்ளி அள்ளி கொடுக்கிற எங்கள் நாயகன் ஜி சின்ன.
ஆ சரிண்ணே சரிண்ணே. நான் கேட்டு ஃபோன்.